Welcome back to my channel Shanthisandal Vlogs. என்னது, ஒரு கிளாஸ் கஞ்சி குடிச்சா எலும்பு தேய்மானத்துலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியுமா? ஆமாங்க, தினமும் ஒரு கிளாஸ் கஞ்சி குடிச்சிட்டு வந்தா எலும்புல ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகள்லேருந்துமே நம்மளை நாம காப்பாற்றி கொள்ள முடியும், நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். அது என்ன கஞ்சி அப்படின்னு பார்க்கலாமா? கருப்பு உளுந்து கஞ்சி தாங்க. உளுந்துல ஏகப்பட்ட பலன்கள் அடங்கி இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். உளுந்து முக்கியமாக தோல் நீக்காத கருப்பு உளுந்துல அனைத்து சத்துக்களுமே அடங்கி இருக்குங்க. அந்த தோல் நீக்காத உளுந்தை தான் நம்ம குழந்தைங்களுக்கு தோலோட வறுத்து களி செஞ்சு கஞ்சி வச்சு கொடுத்தோம் அப்படின்னா முக்கியமாக பெண் பிள்ளைகளுக்கு ரொம்பவே சிறந்தது. வாங்க இந்த கஞ்சி எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். தோல் நீக்காத உளுந்தை நம்ம எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த கருப்பு உளுந்து தோலில் தாங்க அனைத்து சத்துக்களுமே அடங்கி இருக்கு. அதனால் தோலை நீக்கிட வேண்டாம். தேவையான அளவு உளுந்து எடுத்துக்கலாம். இதோட நான் எக்ஸ்ட்ராவாக பாதாம் முந்திரி எடுத்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், பாதாம் முந்திரி தேவையே கிடையாது. பட் தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்துக்கிட்டேன். இது முற்றிலும் ஆப்ஷனல் இது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாதாம் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாம கொஞ்சம் செவக்க வறுத்துக்கோங்க. கைவிடாமல் கலருங்க, கருக விட்டுறாதீங்க. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனால் போதும். முந்திரியை சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி இது முற்றிலுமே ஆப்ஷன் தான். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. வறுத்து வச்ச பாதாம் முந்திரியை தனியாக எடுத்துக்கலாம். திரும்ப அதே கடாயில் உளுந்த கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா செவக்க வறுக்கணும். நான் வீடியோ லென்த்தாக போகுங்கிறதுக்காக ஸ்கிப் பண்ணி காமிச்சிருக்கேன். சின்ன வயதில் பெண் குழந்தைங்களுக்கு அந்த இடுப்பு எலும்பு வலுப்பெற இது கண்டிப்பாக கொடுத்தாகணுங்க. அந்த குழந்தைங்க பெரிய பொண்ணாக அதை ஏஜ் அட்டன் பண்ணுற டயத்தில் முக்கியமாக இது எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, களி, உளுந்து களி, உளுந்து கஞ்சி இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, பாருங்கள் எப்படி சவந்துருக்கு பார்த்தீங்களா உளுந்து. இந்த அளவுக்கு சவந்து வரணும். குழந்தைங்களோட இடுப்பு எலும்பு வலுப்பெறும் அப்படிங்கிறதுக்காண்டி தாங்க கொடுக்குறாங்க பெண் பிள்ளைகளுக்கு முக்கியமாக கொடுக்கறது. ஏன்னா ஏன்னா அவங்க தாய்மை அடையும் போது அந்த இடுப்பு எலும்பு நல்லா வலுப்பட்டு நல்லபடியாக பிரசவம் ஆகும் அப்படிங்கிற காரணத்தினால தான் இதெல்லாம் சின்ன வயசுலேயே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது அப்போ மட்டுமே நம்ம வந்து இதை சாப்பிட்ணும் குடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஒவ்வொரு மாதமுமே இது நமக்கு ஏற்படுற மென்ஸ்ட்ரேஷன் அந்த டைம்ல எல்லாம் ஏற்படக்கூடிய வலியெல்லாம் கண்டிப்பாக இது போக்கும். அதனால் இதை ரெகுலராக நம்மளோட கிச்சனில் வச்சுக்கணும். நம்ம அஞ்சரை பெட்டியில் எப்படி ஜாமான் வச்சுக்கிறோமோ அதே மாதிரியே இந்த உளுந்தை வறுத்து, இந்த பாருங்க நல்லா வறுத்தாச்சு, இதை பொடி பண்ணி பவுடராக்கி நம்ம கிச்சனில் வச்சுக்கிட்டு இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே மூட்டு வலி, முழங்கால் வலி, குதிக்கால் வலி, எலும்பு தேய்மானம், இது அனைத்திலிருந்துமே நமக்கு விடுபடலாம். முதல்ல பாதாம் முந்திரியை மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க முடியாது, இதில் கொஞ்சம் எண்ணெய் பசை இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பாதாம் முந்திரியை பொடி பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கங்க. அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் அனைத்துமே உங்களை வந்து சேரும், உங்களுக்கு புரியும். இப்போ இதை பவுட்ரு பண்ணியாச்சு பாருங்க. இதை அப்படியே வேற பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். பெண்கள் தான் குடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப சிறந்தது. இரும்பு சத்து அதிகமாக அடங்கி இருக்குங்க. இப்போ அதே ஜாரில் வறுத்து வச்ச உளுந்தை சேர்த்து இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். கூடுமான வரை எவ்வளோ நைஸாக பவுடராக பொடி பண்ண பவுட்ரு பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதோட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச பாதாம் முந்திரி பவுடரையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றா மிக்ஸ் பண்ணுறது மீன்ஸ் அதாவது ஒன்றா ஒன்றா இன்னொரு வாட்டி மிக்சி ஜாரில் கொட்டி ஒரு டொரு விட்டுக்கலாம். இதோட நாலு ஏலக்காய் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வைக்க போகிறது ஸ்வீட் கஞ்சி, அதை நான் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன். அதனால் நான் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்வீட்டு தான் வைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. நார்மலாக உப்பு போட்டு கூட இதை நீங்கள் குடிக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு ஸ்வீட்டு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், வாசனையாக இருக்கும். ஸ்வீட்டுன்னா நம்ம வெள்ளை ஜீனியை தவிர்த்துடுறது ரொம்பவே நல்லதுங்க. வெல்லம் அல்லது பனம் கருப்பட்டி அதை சேர்த்துக்கலாம். பனை வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து இந்த கஞ்சி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து களியாக கிண்டி கொடுக்கும்போதும் அந்த பனை வெல்லம், கருப்பட்டி, வெல்லம் சேர்த்து அதில் நல்லெண்ணெய் சேர்த்து முக்கியமாக கொடுக்கணுங்க. களியாக கிண்டி நல்லெண்ணெய் நல்லா செக்கில் ஆட்டுனா நல்ல எண்ணெயை சேர்த்து கலந்து பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது.
இது நல்லா அரைச்சி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அவ்வளவுதான், இந்த பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சலிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா பாலில் அப்படியே டைரெக்டாக மிக்ஸ் பண்ணி குடிச்சிடலாம். ஏன்னா பாலோட சேர்த்து நம்ம இது வந்து நான் கஞ்சியாக வைக்க போகிறேன், அதனால நான் சலிக்கலை. இதை நல்லா சலிச்சிட்டோம் அப்படின்னாலே நல்லா இன்னும் நைஸ் பவுடராக ஆகிடும். ஸோ பாலில் வந்து அப்படியே டைரெக்டாகவே ஒரு ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டு ஆற்றுறது மாதிரி போட்டு ஆற்றி குடிச்சிக்கலாம். ஏன்னா உளுந்து நல்லா வறுத்துட்டோம் இல்லையா, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் சலிக்கலை, ஏன்னா நான் கஞ்சி வைக்க போகிறேன், அதனால நான் சலிக்கலை. இப்போ கஞ்சி வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் நல்லா கரையட்டும். டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் உளுந்து பவுட்ரு நான் எடுத்துக்கிறேன். இது அப்படியே சேர்த்தா கட்டியாகும். ஸோ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து கொதிக்க விடணும். அப்படியே பவுடராக நம்ம ஏற்கனவே வெல்லம் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் கொட்டணும்னு வச்சுக்கோங்களேன். பவுடராக கொட்டணும் அப்படின்னா அப்படியே கட்டி கட்டியாக நிற்கும், கரையாது. ஸோ இதை கரைச்சி ஊற்றணும் அப்படின்னா அந்த பாருங்க நல்லா கரைஞ்சிட்டு வெல்லம் கரைஞ்சி கொதிக்குது பாருங்க தண்ணி. இந்த டைமில் இதை கரைச்சி ஊற்றணும் அப்படின்னா நமக்கு கட்டி தட்டாது. அதோட கைவிடாமல் கலருங்க. இன்னொன்று இதை வந்து கரைச்சி வச்சும் கூட கொதிக்க வைக்கலாம். டைரெக்டாக அப்படியே கரைச்சும் கூட வச்சு கொதிக்க வைக்கலாம். அவ்வளோதாங்க, இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வந்துருச்சுனாலே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் பால் தேவைப்பட்டால் பால் ஊற்றிக்கலாம். இது பாருங்க, நான் கொஞ்ச நேரம் பக்கத்தில் திரும்பங்காட்டெலாம் பொங்கி ஊற்றிருச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சம் பால் எக்ஸ்ட்ராவாக நான் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துக்கிறதும் உங்கள் உங்கள் டேஸ்ட்டை பொறுத்தது. வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கண்டிப்பாக ரெகுலராக இந்த கஞ்சியை நீங்கள் வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னாலே நம்மளுடைய எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி அனைத்து வலிகளில் இருந்துமே விடுபடலாங்க. காஃபி டீக்கு பதிலாக இதை ரெகுலராகவே குடிச்சிட்டு வாங்க. ரொம்ப ரொம்பவே உடம்புக்கு நல்லது இது. வயசானவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Thank you.